ஓம் சக்தி. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் சந்தேகம் வரும் பொழுதெல்லாம் அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காக நிச்சயமாக யாரிடமாவது சென்று கேட்க வேண்டும் என்று தோன்றும். உங்கள் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக எப்பொழுதுமே துன்பங்களை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்தாலும், உங்கள் வீட்டில் அடுத்தடுத்து கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடந்தாலும் நிச்சயமாக அதற்கு காரணம் என்னவென்று தெரியாமல் நீங்கள் குழம்பி போய் இருப்பீர்கள். அப்பொழுது அக்கம் பக்கத்தில் யாராவது உங்களிடம் சொல்வார்கள், ஜாதகத்தை பாருங்கள், ஜாதகத்தில் ஏதாவது குறை இருந்தால் நிச்சயமாக அவர்கள் பரிகாரம் சொல்வார்கள், அந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு துன்பங்கள் குறையும் என்று சொல்வார்கள். வேறு சிலர் என்ன சொல்வார்கள் என்றால், குறி சொல்கிறார்கள், அங்கு சென்று பாருங்கள், அவர்களும் பரிகாரம் சொல்வார்கள், அந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அப்படி என் பிள்ளைகள் அதனை கேள்விப்பட்டு நிச்சயமாக ஜாதகம் பார்க்கும் இடமோ இல்லை குறி சொல்லும் இடத்திற்கோ போகும்போது சிலருக்கு ஏதாவது அம்மன் கோயில் போய் விளக்கு போட சொல்வார்கள், சிலருக்கு வேறு ஏதாவது பரிகாரம் சொல்வார்கள். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பரிகாரம் இருக்கத்தான் செய்யும். இன்னும் சிலருடைய ஜாதகத்தில் என்ன சொல்வார்கள் என்றால், நீங்கள் போன ஜென்மத்தில் ஏதோ பெரிய பாவம் பண்ணியிருக்கிறீர்கள், அதனால்தான் நீங்கள் இப்படியெல்லாம் அவஸ்தைப்படுகிறீர்கள் என்று சொல்வார்கள். சரி, அந்த பாவத்தை நிவர்த்தி செய்வதற்கு என்ன செய்யலாம் என்று பலர் சொல்லும் கருத்து என்னவென்றால், யாருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். அதாவது எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் உணவை மற்றவர்களுக்கு தானம் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த பாவம் குறைந்து அவர்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நிச்சயமாக இன்பம் வரும் என்பது அனைவரும் அறிந்ததே. ஒரு வீட்டில் ஒரு குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த குடும்பத்தில் அடுத்தடுத்து ஏதாவது கஷ்டம் வரும் பொழுது ஒரு குழந்தை பிறக்காமல் இருக்கலாம், இல்லை விபத்து ஏற்பட்டு நடக்காமல் இருக்கலாம், இல்லை கடனோடு அவஸ்தைப்பட்டிருக்கலாம், திருமணம் நடக்காமல் இருக்கலாம், குழந்தை பேசாமல் இருக்கலாம், குழந்தைக்கு ஊனமாக இருக்கலாம். இப்படி என்னவாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தை போய் கேட்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்வார்கள்? நிச்சயமாக சொல்வது ஒன்றுதான், பூர்வ ஜென்ம பாவம்தான் இப்படி நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அமாவாசை அன்று நிச்சயமாக யாருக்காவது அன்னதானம் செய்யுங்கள், பித்ருக்களுக்கு திதி கொடுங்கள். அன்னதானம் செய்தால்தான் உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் குறையும், நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் போகும் என்று சொல்வார்கள். சரி என்று என் பிள்ளைகள் நீங்களும் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள். சரி, அந்த அன்னதானத்தை செய்யும் பொழுது யாராவது முழு மனதோடு செய்திருக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக இருக்காது. ஏனென்றால் அன்னதானம் செய்யும் பொழுது சந்தோஷமாக மனதார செய்ய வேண்டும். அங்கு சென்று ஒரு பத்தாயிரம் பைசாவுக்கு அன்னதானம் செய்துவிட்டு வீட்டிற்கு வந்து, ஐயோ இந்த பத்தாயிரம் என்னை விட்டு சென்று விட்டதே, இந்த அன்னதானம் செய்யாவிட்டால் நிச்சயமாக இந்த பத்தாயிரம் என்னிடமே இருக்குமே என்று நீங்கள் புலம்பிவிட்டால் நீங்கள் செய்த அன்னதானத்திற்கு என்ன பலன் கிடைக்கும்? சரி, கஷ்டப்பட்ட வீட்டில் உள்ளவர்கள் பத்தாயிரம் செலவழிக்க முடியாது. ஒரு இரண்டு பேருக்கு அன்னதானம் செய்யலாம். அப்படி இரண்டு பேருக்கு அன்னதானம் செய்யும் அந்த பைசாவை வைத்து செய்துவிட்டு திரும்பவும் வந்து வீட்டில், ஐயோ இரண்டு பேருக்கு அன்னதானம் செய்துவிட்டேனே, அந்த பைசா இருந்தால் நான் ஏதாவது செலவு செய்திருப்பேனே என்று புலம்பும் என் பக்தர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். தான தர்மம் செய்யும் பொழுது மன மகிழ்ச்சியோடு அதனை நம் வீட்டிலுள்ள ஒருவருக்கு நம் சாப்பாடு போட்டால் கணக்கு பார்ப்போமா என்ன? நிச்சயமாக கிடையாது. அதுபோல மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யும் பொழுது கணக்கு பார்க்கக்கூடாது. நம் வீட்டில் உள்ள செலவை போல அதை எண்ணிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அது உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதை விட்டுவிட்டு அன்னதானத்தை செய்துவிட்டு வந்து ஐயோ பைசா போய்விட்டது என்று புலம்பினால் ஒரு நாளும் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்காது. இதனை புரிய வைப்பதற்காக உங்களுக்கு நான் ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். என் பிள்ளைகள், நீங்கள் பொறுமையாக சற்று கேளுங்கள். கேட்டால் கண்டிப்பாக புரியும். உங்கள் அம்மா என்ன சொன்னாலும் உங்கள் நல்லதுக்குத்தானே சொல்வேன். நிச்சயமாக நீங்கள் கெட்டுப்போவதற்கு ஒரு வழியை நான் கொடுக்க மாட்டேன். நீங்கள் நன்றாக வாழ்வதற்குத்தான் ஒரு வழியை கொடுப்பேன். அப்படிப்பட்ட அம்மா சொல்வதை நீங்கள் நிச்சயமாக நிராகரிக்க கூடாது. கேட்டால் முழுமையாக கேட்க வேண்டும். கேட்கவில்லை என்றால் கேட்காமலே இருக்கலாம். கேட்டால் அதனை நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தால் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அம்மா சொல்வதை கேட்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் நிச்சயமாக நான் சொல்வதை நீங்கள் முழுமையாக தங்கு தடையின்றி கேளுங்கள். அப்பொழுதுதான் புரியும் என் பிள்ளைகளே உங்களுக்கு. தர்மபுத்திரர் ராஜசுய யாகம் செய்தார். கிருஷ்ணனின் மேற்பார்வையில் அது மிகவும் கோலாகலமாக நடந்தது. கிருஷ்ணன் எல்லோருக்கும் ஆளுக்கு ஒரு வேலை கொடுத்தான். அதன்படி பீமனுக்கு உணவு கூடத்தில் அடியார்களை உபசரிக்க வேண்டிய வேலை கொடுத்தார். பீமன் அடியார்களுக்கு தானே முன்னின்று பரிமாறினான். காய்கறிகள், பட்சணங்கள், பழங்கள், உணவு வகைகள் எல்லாவற்றையும் அவர்களுக்கு அள்ளி அள்ளி போட்டான். அதனால் முதலில் ருசித்து சாப்பிட்டவர்கள் பின்பு சாப்பிட திண்டாடினார்கள். ஆனால் பீமனோ உணவு வகைகளை அள்ளி கொட்டிக்கொண்டே இருந்தான். சாப்பிடும்படி அவர்களை வற்புறுத்தினான். பிறகு அவர்களை பலவாறு திட்டினான். மேற்கொண்டு சாப்பிட மறுத்தவர்களை தன் கதையை காட்டி பயமுறுத்தினான். அதனால் அடியார்கள் சாப்பிட வருவதை நிறுத்தினார்.
பீமன் கண்ணுக்கு படாமல் ஓடி ஒளிந்தார்கள் அத்தனை அடியார்களும். ஒரு நாள் கண்ணன் பீமனை அடியார்களை பற்றி விசாரித்தான். கிருஷ்ணா, என்ன காரணமோ தெரியவில்லை, இப்போதெல்லாம் இருபது முப்பது பேர்களை சாப்பிட வருகின்றனர் என்றான் பீமன். ஒரு கணம் யோசனையில் ஆழ்ந்த கண்ணன், பீமா, நான் போஜனசாலையை கவனித்துக் கொள்கிறேன். நீ கந்தமாதன மலைக்கு சென்று கந்தமாதன முனிவரைக் கண்டு வணங்கிவிட்டு வா என்றான். அதன்படியே பீமனும் சென்றான். கிருஷ்ணன் யாகசாலைக்குள் நுழைந்தான். அங்கே சாப்பிட அடியார்கள் யாரையும் காணவில்லை. உடனே அவன் அவர்களை தேடி போனான். என்ன இது, உங்களில் யாருக்கும் பசிக்கவில்லையா என்ன? ஏன் இன்னும் சாப்பிட வரவில்லை என்று கேட்டான். ஆனால் அவர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு நின்றனரே தவிர யாரும் பதில் சொல்லவில்லை. கடைசியில் ஒருவர், பீமன் உணவு பண்டங்களை முறமுறமாக தள்ளுகிறான், அவற்றை சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் என்று பயமுறுத்துகிறான் கண்ணா. நிச்சயமாக எங்களுக்கு மனது கஷ்டமாக இருக்கின்றது, எங்களை கண்ணா பின்னாவென்று திட்டுகிறான் என்று சொன்னார். கிருஷ்ணன் அவர்களை சமாதானப்படுத்தி சாப்பிட அழைத்துச் சென்றான். இதற்கிடையில் பீமன் கந்தமாதன மலையை அடைந்தான். அதோடு விளங்கிய கந்தமாதன முனிவர் ஜபம் செய்து கொண்டிருந்தார். பீமன் அவரை வணங்கினான். பீமா, இப்படி சற்று அருகில் வா என்றார் முனிவர். ஆனால் அவன் வாயில் இருந்து வந்த ஒரு துர்வாடை பீமனை நெருங்க விடாமல் அடித்தது. அதை கண்டு முனிவர், பீமா, உன் தயக்கத்திற்கு காரணம் புரிகிறது. முற்பிறவியில் நான் அளவில்லாத தான தர்மங்கள் செய்தேன். அதன் பயனாகத்தான் எனக்கு இந்த ஜென்மத்தில் இந்த அழகான பொன்னிற மேனி அமைந்துள்ளது. ஆனால் வந்த யாசகர்களை கடுமையாக திட்டியும் அவர்களை வேதனைப்படவும் வைத்து தானம் செய்ததால் என் வாயில் துர்நாற்றம் வீசுகிறது என்று கவலையோடு சொன்னார். பீமனுக்கு வயிற்றில் புளியை கரைத்தது. இந்த முனிவரைப் போலத்தானே நானும் அடியார்களை கண்ணா பின்னாவென்று திட்டி உணவு கொடுத்தேன். சாப்பிட வந்தவர்களை இன்னும் உண்ணும்படி கதையை காட்டி பயமுறுத்தினேனே, எனக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ என்று கலங்கினான். அப்பொழுது முனிவர், பீமா, கிருஷ்ணன் அனுப்பிய உன்னை கண்டதும் என் சாபம் நீங்கியது. என் வாயில் இதுவரை இருந்து வந்த துர்நாற்றம் நீங்கிவிட்டது என்று சொன்னார். பீமன் ஊர் திரும்பி கண்ணன் காலில் விழுந்தான். எனக்கு புத்தி வந்தது, என்னை மன்னித்து விடு என்று கதறினான். அன்ன தானமோ வேற எந்த தானமோ செய்வது பெரிதல்ல, இனிமையாக பேசி தானம் கொடுக்க வேண்டும், அதுவும் மிக முக்கியம் என்றார் கிருஷ்ணர். புரிகிறதா பிள்ளைகளே? தானம் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் ஒருவராக நினைத்து தானம் செய்ய வேண்டும். சிலர் உங்கள் வீட்டில் வசதியாக வாழ்ந்திருக்கலாம். அன்னதானம் செய்வதற்காக ஏதோ ஒரு முதியோர் இல்லத்திற்கு சென்றிருக்கலாம். அங்கு முதியோர்கள் அனைவரும் நிச்சயமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் அனைவரையும் பார்த்து உங்களுக்கு மனதில் என்ன தோன்றும்? அவர்கள் சுத்தமாக இல்லை என்றால் இவர்கள் அருகில் போய் இவர்களை தொட்டு இவர்களுக்கு அன்னதானம் போடுவதா என்று முகம் சுளிக்கக்கூடாது. அவர்கள் அருகில் உட்கார்ந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். அதாவது பிள்ளைகள் இல்லாமல் வாடிக்கொண்டிருப்பவர்கள்தான் முதியோர் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் அருகில் உட்கார்ந்து, உங்களுக்காக நான் இருக்கிறேன், எதை நினைத்தும் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு பிள்ளையாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் கையை பிடித்து அவர்களுக்கு ஆறுதலாக நாலு வார்த்தைகளை பேசி நீங்கள் தானம் செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு நீங்கள் காசை கொடுத்துவிட்டு அங்கு அவர்கள் பக்கத்தில் கூட போய் செல்லாமல், அவர்களை தொட்டு பேசுவது பிடிக்காமல் முகம் சுளித்து அவர்களுக்கு அன்னதானம் செய்தால் அதில் ஒரு பலனும் கிடைக்காது. எப்பொழுது அன்னதானம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் ஒரு முதியோர் இல்லத்திற்கோ ஒரு குழந்தைகள் காப்பத்திற்கோ பைசாவை அனுப்பி வைத்துவிட்டு நீங்கள் வீட்டில் இருந்தால் அதன் பலன் கிடைக்காது. நிச்சயமாக அங்கு சென்று அவர்களிடம் அன்பாக நீங்கள் இருக்க வேண்டும். அவர்களிடம் பேச வேண்டும். உங்களுக்கு என்ன குறை, எதற்காக நீங்கள் இப்படி மனம் நொந்திருக்கிறீர்கள் என்று கேட்க வேண்டும். அவர்களிடம் நீங்கள் பேசும் பொழுது அவர்கள் மனதால் உங்களை பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னை எவ்வளவு சந்தோஷப்படுத்தும் இந்த குடும்பம் நிச்சயமாக நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் மனதில் தோன்ற வேண்டும். அப்படி தோன்றினால் மட்டும்தான் நீங்கள் செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அதை விட்டு விட்டு வீட்டிலே இருந்து எங்கோ இருக்கும் முதியோர்களுக்கும் குழந்தைகள் காப்பகத்திற்கும் பைசா அனுப்பிவிட்டு அவர்கள் சாப்பிட்டு விட்டார்களா என்று கேட்டுவிட்டு இருந்தால் நிச்சயமாக அந்த பலன் உங்களை அடையாது. அதுவும் போக நீங்கள் அனுப்பும் பணத்தால் அவர்கள் நிச்சயமாக நல்ல உணவை அங்கு சமைத்து கொடுக்கிறார்களா என்று உங்களால் அறிய முடியாதே. அதனால் இனிமேல் என் பிள்ளைகள் யாரும் தானம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக குழந்தை காப்பகமாக இருந்தாலும் சரி, முதியோர் இல்லமாக இருந்தாலும் சரி, அங்கு சென்று நீங்கள் பைசாவை கொடுத்து அவர்கள் என்ன சமைக்கிறார்கள் என்று பார்த்து அனைவருக்கும் உங்கள் கையால் பரிமாறி அங்கு அன்பாக இருந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி வாருங்கள். நிச்சயமாக அந்த நல்ல பலன் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி தாய் தகப்பன் இல்லாமல் குழந்தைகள் காப்பகத்தில் இருக்கும் குழந்தைகளுடைய மனம் எவ்வளவு வேதனையாக இருக்கும். மற்ற பிள்ளைகள் அவர்களின் அம்மா அப்பாவோடு இருக்கும் பொழுது நாம் மட்டும் அம்மா அப்பா இல்லாமல் இப்படி அனாதையாக இருக்கிறோமே என்ற எண்ணம் நிச்சயமாக அவர்களுக்கு தோன்றும். அந்த நொடி அவர்களிடம் சென்று, யாரும் இல்லை என்று நினைக்காதே, நிச்சயமாக உனக்கு அம்மாவாக நான் இருக்கிறேன், அப்பாவாக நான் இருக்கிறேன் என்று ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு அன்னதானத்தை போட்டுவிட்டு, உங்களிடம் பணம் அதிகமாக இருந்தால் உங்களால் முடிந்த அளவு அவர்களுக்கு உடை வாங்கி கொடுத்து அவர்களை சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வைத்து கொண்டால் போதும் பிள்ளையே. வாழ்க்கையில் அதைவிட சிறந்த ஒன்று எதுவுமே இல்லை. எப்பொழுதும் அன்பான நாலு வார்த்தைகளுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் எத்தனையோ மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் மனதை மகிழும்படி நீங்கள் பேச வேண்டும். அவர்கள் வயிறு நிறையும்படி நீங்கள் அன்னதானம் செய்ய வேண்டும். அவர்கள் மனமும் வயிறும் ஒரே நேரத்தில் நிறைந்தால் மட்டுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுவரை நான் சொல்வது இதுதான். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்களை நீங்கள் பட்டிருந்தாலும், உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நிறைவேறாத காரியங்கள் பல இருந்தாலும், நான் சொல்வதை செய்யுங்கள். நிச்சயமாக அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் நடக்கும். அப்பொழுது நிச்சயமாக உங்கள் அம்மா நான் சொன்னது சரி என்று உங்களுக்கு தோன்றும். பிள்ளைகளே, இதை கேட்டுவிட்டு இதனை செயல்படுத்த ஆரம்பி ஆரம்பியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக சந்தோஷத்தை நீங்கள் காண்பீர்கள். ஓம் சக்தி.